ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் கஸ்தூரி ஜெகன். இன்றைக்கி என்ன விளாக்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. திருத்தணி முருகனை பார்க்க தான் கிளம்பிட்டுருக்கோம். நான், அம்மு, தம்பி. அப்படியே ராமாபுரம் போயிட்டு அம்மாவையும் அப்பாவையும் கூப்பிட்டாச்சு. அப்படியே கூட மாமா பையனும் வந்துட்டான். அவ்வளோ தூரம் போகிறோன்னா டீசல் வேணும்ல, டீசல் போட்டுட்டு கிளம்பியாச்சு. போகும்போது ஒரே என்ஜாய் தான், ஒரே காமெடி தான். ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு கிளம்பியாச்சு.
திருத்தணி உனக்கொன்னும் தூரமில்ல, இனி தள்ளி போட நேரமில்ல. திருத்தணி உனக்கொன்னும் தூரமில்ல, இனி தள்ளி போட நேரமில்ல.
சபரி ஹாய் ஹாய் சொல்லு, வாய் தர சொல்லு.
அவன் சந்நிதி சேர்ந்தால் பாரமில்ல, சிரித்த முகத்துடன் இருப்பானே அவன். சந்நிதி சேர்ந்தால் பாரமில்ல, சந்நிதி சேர்ந்தால் பாரமில்ல. திருத்தணி உனக்கொன்னும் தூரமில்ல, இனி தள்ளி போட நேரமில்ல.
சரி, சாமியை பார்க்க போகும்போது வெறும் வயிறாக போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு வந்துட்டோம். தம்பி கார் பார்க் பண்ணிட்டு வர்றதுக்குள்ளே ஆறு பேர் உட்கார மாதிரி நாங்கள் இடம் பார்த்து உட்காந்தாச்சு. தம்பியும் வந்துட்டான். நாங்கள் என்னென்ன சாப்பிட்டோம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
சாப்பிட போறோம். என்ன சாப்பிட போறோம்? என்ன சாப்பிட போறோம்? என்ன சாப்பிட போற?
பூரி பூரி பூரி.
நான் இட்லி.
நானும் அம்மாவும் இட்லி ஆர்டர் பண்ணோம். அப்பா வந்து சாம்பார் இட்லி, மினி இட்லி ஆர்டர் பண்ணாங்க. தம்பியும் அம்மாவும் மாமா பையனும் வந்து பூரி ஆர்டர் பண்ணாங்க. சரியான பூரி பைத்தியம் அம்மு. பூரினா அவ்வளோ உசுறு.
சபரி சபரி என்னப்பா சாப்பிட்ற? பூரி பிடிக்குமா? ஓகே சாப்பிடுங்க.
எனக்கு டான்ஸ்லாம் வராது, சும்மா ட்ரை பண்ணி பார்த்தேன். என்ன வச்சு காமெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க போகும்போது.
அரோகரா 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 அரோகரா.
அரோகரா அரோகரா அரோகரா.
திருத்தணி முருகனை பார்க்க வந்துட்டோம். மலை ஏறிட்டுருக்கோம் கார்லேயே. போகும்போதே ஒரு குட் வைபோட எல்லாரும் அரோகரா அரோகரான்னு சொல்லின்னு போக ஆரம்பித்தோம். சொன்னோடனே எங்களுக்குள்ளே இருக்கிற சந்தோஷம் இருக்கே, அப்படி இருந்தது. எல்லாருமே கத்த ஆரம்பிச்சிட்டோம் காரில். இங்கேருந்து லாங் வியூவில் பார்க்கும்போது கோபுரம் அவ்வளோ அழகாக தெரியுது, மலையும் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. மலை மேலே ஏறி வந்துட்டோம். பார்க் பண்ணுறதுக்கு அங்கே போய் நின்ட்டா ரிவர்ஸ் ஆகுது காரு. ஹேண்ட் பிரேக் போட்டோம்னா லைட்டாக மூவ் ஆகுற மாதிரி இருந்தது. அப்புறம் உள்ளே வந்துட்டோம் பார்க் பண்ணிவிட்டு. ரைட்டில் போகிறவங்களாம் வந்து ஃப்ரீ தரிசனம் பார்க்க போகிறாங்க. நமக்கு செட் ஆகுது, ஏன்னா நிறைய கூட்டம், லேட்டாகும், அம்மாவால் நிற்க முடியாது. அதான் நூறுரூவா தரிசனத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டேன் க்யூவுக்கு.
சபரி எங்க வந்திருக்கோம்? சபரி என்ன கோயிலுக்கு வந்திருக்கோம்? முருகன் கோயிலுக்கா? ஏ மாமா,
டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா இப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
அழகென்ற சொல்லுக்கு முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா. சுடராக வந்த வேல் முருகா, சூரரை போரிலே வென்ற வேல் முருகா. சுடராக வந்த வேல் முருகா, கொடும் சூரரை போரிலே வென்ற வேல் முருகா.
கனிக்காக மனம் நொந்த முருகா, கனிக்காக மனம் நொந்த முருகா, முக்கனியான தமிழ் தந்த செல்வமே முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா.
பாட்டு வந்துச்சு. எங்கள் அம்மா மாதிரியே பண்ண ஆரம்பிச்சிட்டா கொஞ்சம் கொஞ்சமா. திடீர்னு பார்த்தீங்கன்னா சாமி பாட்டை போட்டு கேட்டுன்னு இருப்பா. இருபத்தி நாலு மணி நேரம் கேட்டுன்னு இருப்பா. அன்னைக்கு திடீர்னு பார்த்தா பைத்தியம் ஏதோ சாமி படம் பார்த்துட்டு பழைய படம் கந்தன் கருணை அது ஒரு படம் யூடியூப்ல போட்டு ஸ்டாண்டை வச்சுட்டு கழுவி சாமான் வலிக்கிறே பார்த்துட்டு நைட்டு தூங்குதுமா முடிச்சுட்டு தான் வருவா சொல்லி ஹாலில் படுத்து பார்த்து முடிச்சுட்டு வந்து உள்ள படுத்தாச்சு.
ஆ, என்ன படம்னா?